ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இப்போ ஃபியூல் இல்லாமல் டூ வீலர் ஓடும்னு சொன்னாலே நம்ம நம்ப மாட்டோம். ஆனால் இப்போ அந்த பெட்ரோல் அப்புறம் டீசல், ஸோ இந்த மாதிரி எந்த விதமான ஃபியூல் இல்லாமலே காத்தே பெட்ரோல், அதாவது வெறும் காத்தே பெட்ரோலாக மாற்றி எங்களால் அந்த ஃப்ளைட்டை கூட ஓட்ட முடியும்னு இப்போ சைனீஸ் சயின்டிஸ்ட்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காங்க. ஸோ அது எப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அது வந்து இப்போ புதுசாக கண்டுபிடிச்ச ஒரு PlasmaTechnology அப்படின்ற ஒரு மெத்தட், அதாவது ஆமாம் அந்த மெத்தட் வழியாக அவங்களால அது பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த புதுசாக அந்த கண்டுபிடிச்ச இந்த PlasmaTechnology அப்படின்னா என்ன, ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம கிளியராக பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு அந்த பிளாஸ்மா டெக்னாலஜினா என்னன்னு பார்த்துடலாம். ஆக்சுவலாக இது வரைக்கும் நம்ம கேள்விப்பட்ட நியூஸ் என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த ஃப்ளைட் அப்புறம் ஜெட்டு அப்புறம் இந்த ராக்கெட்லாம் இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரி வானத்தில் பறக்கிற வெஹிக்கிள்ஸ்க்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நார்மலாக யூஸ் பண்ணுற இந்த பெட்ரோல் டீசல் அது வந்து அதை யூஸ் பண்ணாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல ரொம்ப ஸ்பெஷல் அண்ட் ஹை குவாலிட்டியான ஃபியூல் தான் வந்து அவங்க யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த பியூர் ஃபியூல் யூஸ் பண்ணாதான், அதாவது அதை யூஸ் பண்ணி தான் வந்து இதை காற்றுல பறக்க வைப்பாங்க. ஆனால் இப்போ நம்ம சைனீஸ் சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிருக்கிற இந்த டெக்னாலஜி, அதாவது இந்த இன்வென்ஷன் என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த மாதிரி எந்த விதமான ஃபியூல்ஸும் தேவைப்படாம ஜஸ்ட் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா காற்றுல இருந்து எலக்ட்ரிசிட்டி வந்து பாஸ் பண்ணி PlasmaTechnology மூலயமா வந்து இதை பறக்க வைக்க முடியும்னு சொல்றாங்க. இந்த பிளாஸ்மா டெக்னாலஜியை எப்படி ஈஸியாக புரிஞ்சுக்கலாம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஹை வோல்டேஜ்ல இருக்கிற காற்று அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இது வரைக்கும் இந்த யூனிவர்ஸ்லேயே நாம வெறும் வந்து மூணே மூணு ஃபேஸஸ், அதாவது ஃபேஸ், அதாவது சாலிட், லிக்விட், கேஸ். ஸோ அதை பற்றி தான் நம்ம படிச்சிருக்கோம், அப்புறம் பார்த்துருக்கோம். ஆனால் இப்போ இவங்க இப்போ புதுசாக கண்டுபிடிச்சிருக்கிற இந்த ஃபோர்த் ஃபேஸ் தான் வந்து பிளாஸ்மா அப்படின்னு இவங்க சொல்றாங்க. இந்த பிளாஸ்மா ஃபேஸை ஆர்டிஃபிஷியலாக கிரியேட் பண்றாங்க. ஸோ இதுக்கு முக்கியமாக என்ன தேவைப்படுதுன்னா just air and high voltage electric field. So இதுக்காக ஸ்பெஷலாக டிசைன் பண்ண இன்ஜின் முதல்ல அட்மாஸ்பியர்ல இருக்கிற நார்மலாக இருக்கிற காற்றை வந்து உள்ளே இழுக்கும். நெக்ஸ்ட் அந்த ஏருக்கு பவர்ஃபுல்லான எலக்ட்ரிக் சப்ளை கொடுக்கும்போது அந்த ஏர் அயனைஸ், அதாவது அயனியா பிரிஞ்சு பவர்ஃபுல் பிளாஸ்மாவா மாறும். இப்போ அந்த இன்ஜின்ல இருக்கிற இந்த மேக்னெட்டிக் அண்ட் எலக்ட்ரிக் ஃபீல்ட் இந்த பிளாஸ்மாவை பயங்கர வேகமா பின்னோக்கி, அதாவது பேக்வர்ட் டைரக்ஷன்ல தள்ளும். இப்படி இந்த பிளாஸ்மா ரொம்ப ஃபோர்ஸா இன்ஜின்ல இருந்து வெளியே வரும்போது இந்த ஃபோர்ஸால அந்த ஃபிளைட் வந்து ஃபார்வர்ட் டைரக்ஷன், அதாவது முன்னாடி வந்து ரொம்ப ஃபாஸ்டா போகும். ஸோ இந்த டிரைவிங் ஃபோர்ஸ்ல ஃபிளைட் நிக்காம போய்கிட்டே இருக்கும். இதை இன்னும் ரொம்ப கிளியரா புரிஞ்சுக்கணும்னா, நம்ம நாட்டில் சேட்டலைட்ஸ் லான்ச் பண்ணும்போது நிறைய புகையோட ஃபயரும் சேர்ந்து ஒரு ஃபோர்ஸை கிரியேட் பண்ணி அது பேக்வர்ட் டைரக்ஷன்ல புஷ் பண்ணும்போது, அதாவது பின்னாடி புஷ் பண்ணும்போது அந்த ஃபோர்ஸ்ல ராக்கெட் வந்து நீங்க பாத்தீங்கன்னா மேலே போகும், அதாவது ஃபார்வர்ட் டைரக்ஷன்ல பறந்து போகும். ஸோ இந்த சேம் டெக்னாலஜி தான் இந்த பிளாஸ்மா ஜெட் இன்ஜின்லையும் நடக்கும். ஆனா நாம இப்படி ராக்கெட் லான்ச் பண்ணும்போது அதுக்கு நிறைய ஹை குவாலிட்டி ஃபியூல் யூஸ் பண்ணுவோம். ஆனா இந்த பிளாஸ்மா டெக்னாலஜில அப்படி எந்த ஃபியூலுமே யூஸ் பண்ண யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றது தான் இதுல ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இப்போ ஓரளவுக்கு இந்த பிளாஸ்மா டெக்னாலஜியை நம்மளால அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும்னு நான் நம்புறேன். இந்த பிளாஸ்மாவை ஜென்ரேட் பண்றதுக்கு இந்த எலக்ட்ரிக் கரண்ட் எப்படி ப்ரொடியூஸ் பண்றாங்கன்னு நீங்க வந்து கேள்வி கேட்பீங்களே.
ஸோ அதுக்கு ரொம்ப ஷாக்கிங் இல்லை, சர்ப்ரைஸான ஒரு ஆன்சர் இருக்கு. ஸோ அது என்னன்னு நீங்க பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ஆல்டர்னேட்டிவ் எனர்ஜி சோர்சஸ் சொல்றாங்களே, ஸோ அதுல இந்த சோலார் எனர்ஜி மூலியமா தான் வந்து இந்த எலக்ட்ரிசிட்டியை ப்ரொடியூஸ் பண்றாங்க. ஸோ இந்த ஃபாசல் ஃபியூல்ஸ் வந்து, அதாவது நம்ம அந்த ஃபாசல் ஃபியூல்ஸ் அப்புறம் ஹார்ம்ஃபுல்லான கேசஸ் இது எதையுமே யூஸ் பண்ணாம வெறும் வந்து நீங்க பார்த்தீங்கன்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காவே கிடைக்க ஆல்டர்னேட்டிவ் எனர்ஜி சோர்சஸ் வச்சு இதை கிரியேட் பண்றாங்க. அதுவும் இதை வந்து எக்கோ ஃப்ரெண்ட்லி மெத்தட்ல வந்து அவங்க வந்து யூஸ் பண்றாங்க. ஸோ இந்த எக்கோ ஃப்ரெண்ட்லி மெத்தடா இருக்கிறதுனால, அதாவது ஹார்ம்ஃபுல் கேசஸ் எதுவுமே ப்ரொடியூஸ் பண்ணாததுனால இது வந்து ஃப்ளைட்ல நம்ம தாராளமா யூஸ் பண்ணலாம்னு சொல்றாங்க. இந்த அதாவது இப்போ நான் மேலே சொன்ன இது மட்டும் இல்லாம நீங்க பாத்தீங்கன்னா இந்த Plasma Technology மூலயமா, அதாவது Plasma Technology யூஸ் பண்ணி பறக்கிற ஃபிளைட்ஸ் இப்போ அடிக்கடி ரீஃபில் பண்றதுக்குலாம் வந்து கீழே இறங்க தேவையில்ல. ஸோ நீங்க பாத்தீங்கன்னா வந்து வருஷக்கணக்கில் கூட வந்து அதை எது டேமேஜும் பண்ணாம நம்ம நோண்டாம விட்டுருந்தோம்னா அது வருஷக்கணக்கா ஏன் அன்லிமிட்டடா கூட வந்து அது வந்து வானத்துல வந்து ஓடிக்கிட்டே இருக்கும்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இது நீங்க பாத்தீங்கன்னா இப்போ வந்து அது வந்து ஸ்பேஸ்லேயே இருக்கும்போது நம்மளால இந்த எர்த்தை பத்தி நிறைய படிச்சுக்க முடியும். அந்த கிளைமேட்டிக் சேஞ்சஸ் அப்புறம் அது நிறைய இதெல்லாம் இருக்குல்ல, ஸோ அதை பத்தி நமக்கு கிளியரா தெரிஞ்சுக்கும். இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்ன நீங்க பாத்தீங்கன்னா, இப்போ இந்த வார் ஜோன் இருக்குல்ல, இப்போ இந்த போர் டைம்ல வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த ஃபைட்டர் ஜெட்ஸ்லாம். ஏன்னா வந்து அது அடிக்கடி ரீஃபில் ஆகும். ஆனால் ரீஃபில் இல்லைன்னா எல்லாமே காத்துல ஸ்விங் ஸ்விங்னு பறந்துட்டே வந்து சுட்டுட்டே இருக்கும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் அண்ட் நியூஸ் எல்லாம் இந்த சேனல் நான் கண்டினியூ போட்டுக்கிட்டே தான் இருப்பேன். ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா இது வரைக்கும் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, அப்புறம் மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.